கொஞ்சம் தமிழே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, நீ ஆட்சியாளரிடம் போய் சொல்லு, நீ போய் சொல்லு.
வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். மதுவால் கஷ்டப்படக்கூடிய அனைவருக்காக வேண்டியோ பெண்கள் உட்பட கடையை முற்றுகையிடும் போராக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஊர்வலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நேற்று கடையிலே இருக்கின்ற டாஸ்மாக் மதுபானங்களை முற்றுகையிடுவோம் என்ற வீர கோஷத்துடன் இதோ மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்களும் பெண்களும் ஊர்வலமாக வந்த வண்ணம் உள்ளார்கள்.
தமிழகத்திலே பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சார்பில் தமிழகத்திலே நூறு இடங்களில் இன்றைக்கு மதுக்கடைகளை மறியல் செய்கின்ற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையிலே இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான மதுக்கடைகள் இன்றைக்கு முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தினை Manithaneya Makkal Katchi முன்னெடுத்து சென்றிருக்கின்றது. பூரண மதுவிலக்கு தமிழகத்திலே அமுல்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற உயரிய லட்சியத்திற்காய் Manithaneya Makkal Katchi இந்த மதுக்கடை மறியல் போராட்டத்தை இங்கே நடத்துகின்றது. அன்பார்ந்த மனிதநேய சொந்தங்களே, காவல்துறையினுடைய நல்ல அதிகாரிகளே, இந்த அரசுக்கு தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களுடைய அரசுக்கு உளவுத்துறை வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், காவல் நிலையங்களிலே, போலீஸ் ஸ்டேஷன்களிலே பதிவு செய்யப்படக்கூடிய வழக்குகளிலே எழுபது சதவீதமான வழக்குகள் குடிபோதையிலே மது அருந்திய காரணத்தினாலே போதை தலைக்கேறிய நிலையிலே ஒருவன் செய்த குற்றத்திற்காகத்தான் எழுபது சதவீதமான வழக்குகள் காவல் நிலையத்திலே பதிவு செய்யப்படுகின்றன. தமிழ்நாட்டிலே நடைபெறக்கூடிய கொலைகளாக இருந்தாலும், கற்பழிப்பு சம்பவங்களாக இருந்தாலும், கொள்ளையடிக்கக்கூடிய சம்பவங்களாக இருந்தாலும், வாகன விபத்துகளாக இருந்தாலும், அத்துணை குற்ற செயல்களுமே ஒருவன் போதை அருந்திய காரணத்தினாலே, மது அருந்திய காரணத்தினால் தான் நடைபெறுகிறது என்பதை காவல் நிலையங்களிலே பதிவு செய்யப்படக்கூடிய வழக்குகளிலே இருந்து நம்மால் உணர முடிகிறது.
போராட்டம் இது போராட்டம், மதுக்கடைக்கு எதிராக போராட்டம்.